செந்தில் பாலாஜி மீது இப்படி ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருப்பதையும் அந்த சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து வலுப்பெற்று வருவதை நம்மளால் மறுக்க முடியாது. ஏன்னா அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் திமுகவை விமர்சனம் பண்ண ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே இருக்கிற செந்தில் பாலாஜியும் வந்து அவர் விமர்சனம் பண்ணுறாரு. ஸோ அந்த விமர்சனத்தினுடைய தொடர்ச்சியாக கூட இந்த சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா இப்போ மேலோட்டமாக பார்க்கும்போது இது விஜயை பார்க்க திரண்டு வந்த கூட்டம், அவரை பார்க்குற ஆர்வத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இறந்துட்டாங்க. இந்த விஜய் ரசிகர்களுடைய இறப்புக்கே இன்னொரு விஜய் ரசிகர் தான் காரணமாக இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உளுந்து இறந்தாரு அப்படின்னா அவர் இன்னொரு விஜய் ரசிகர் பிடிச்சி தள்ளி இருப்பார்ல, அப்போ இவர் இறந்ததற்கே அந்த விஜய் ரசிகர்கள் தான் காரணங்கிற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க. நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் பேசும்போது அவரை நோக்கி செருப்பு வீசப்பட்டதை நம்ம பார்த்தா அதுக்கான வீடியோ ஆதாரம்லாம் இருக்கு. அப்போ விஜய் பேசுகிற அந்த இடத்தில் விஜயை பிடிக்காத ஒரு கூட்டம் அங்கே இருந்திருக்கிறதா தான் நம்ம அர்த்தப்படுத்திக்க வேண்டியதாக இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த தவெக பேனர்கள் கிழிக்கப்பட்டதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எந்த விஜய் ரசிகன் அவன் எப்பேற்பட்ட நார்மலான ரசிகனாக இருந்தாலும் சரி, ஒரு வெறி பிடித்த ரசிகனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அபிமான நடிகனுடைய பேனரையோ படத்தையோ போஸ்டரையோ அவன் கிழிக்க மாட்டான். அப்போ அதெல்லாம் கிழிச்சது யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் இதற்கான பதில் தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு.